பெண் டிவி நேயர்களுக்கு வணக்கம். வருகிற 1/5/2024 அன்று மதியம் 2 மணி அளவில் குரு பகவான் இதுவரை தான் சஞ்சரித்து வந்த மேஷராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு பகவானின் இந்த இடப்பெயர்ச்சியால் ஒவ்வொரு ராசியும் பெறப்போகக்கூடிய பலாபலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் அடுத்ததாக பார்க்க இருக்கும் ராசி கும்பராசி. கும்பராசியை பொறுத்தவரை கோச்சார குரு பகவான் தற்பொழுது ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்திலே அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரிப்பார். ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் ஜாதகர் வீட்டை விட்டு தொலை தூரங்களுக்கு சென்று தொழில் உத்தியோகம் சம்பந்தமாக வெளியூர்களில், வெளிநாடுகளில் அல்லது வெளி மாநிலங்களில் அலைந்து திரிய வேண்டி வரும். உடல் சோர்வு, மனசோர்வு, மனக்குழப்பம் ஆகியவை உண்டாகும். 4ஆம் இடத்திலே குரு பகவான் சஞ்சரிப்பதால் நாலுகால் பிராணிகளான மாடு, நாய் போன்ற விலங்குகள் மூலம் ஆபத்து உண்டாகும். வாகனங்களினால் விபத்து, அடிபடுதல் போன்றவற்றை எதிர்கொள்ள வேண்டி வரலாம். ஆகவே இந்த மேற்சொன்ன இந்த விஷயங்கள் சம்பந்தமாக மிகுந்த எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. அது மட்டுமல்லாமல் இந்த காலத்தில் ஸ்பெகுலேஷன் எனப்படும் சூதாட்டம், ட்ரேடு போன்றவற்றில் ஈடுபட்டால் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு நஷ்டம் உண்டாகும் என்பதால் இது போன்ற விஷயங்களில் கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்படுதல் வேண்டும். அதே சமயம் குரு பகவான் 4ஆம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வைகள் மூலம் ராசிக்கு 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் ஆகிய இடங்களை பார்வை செய்வார். கோச்சார குரு 8ஆம் பாவத்தை பார்ப்பதால் ஜாதகரின் ஆரோக்கிய கேடுகள் நீங்கி ஆயுள் விருத்தி உண்டாகும். எதிர்பாராத தனவரவு, LIC அல்லது உயில்கள் மூலம் ஆதாயம் இவை ஜாதகருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குரு பகவான் பார்க்கும் இடத்தை பலப்படுத்துவார் என்பதால் 10ஆம் பாவத்தை பார்ப்பதால் தொழில் உத்தியோக விருத்தி உண்டாகும். தொழில் அல்லது உத்தியோக விருத்தி உண்டாகும். ஆடை அணிகலன்கள் சேரும். அதேபோல் 12ஆம் பாவத்தை பார்ப்பதால் வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும். ஜாதகர் நிறைய செலவு செய்து போஜன சுகம் மற்றும் அயனசயன சுகத்தை இந்த காலகட்டத்தில் அனுபவிப்பார். 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் சுப விரயங்கள் உண்டாகும். அதாவது வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். ஆக கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது பிறப்பு ஜாதகத்தில் ஆக கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது அர்த்தாசிரம குருவால் கும்பராசி அன்பர்களுக்கு பெரிய அளவில் நற்பலன்கள் பொதுவாக கிடைக்காது என்றாலும் குரு பகவானுடைய பார்வையின் பலனாக ஓரளவு நற்பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் ஜாதகரின் பிறப்பு ஜாதகத்திலே குரு அஷ்டவர்க்கத்திலே குரு பகவான் தற்போது சஞ்சரிக்கும் குரு பகவான் தற்போது சஞ்சரிக்கும் ரிஷபராசியிலே அதிகமான பலன்கள் இருக்கும் பட்சத்தில் மேற்சொன்ன கெடுபலன்கள் பெருமளவில் குறைந்து நற்பலன்கள் அதிகமாகும் என்பது மிக இல்லை. நன்றி, வணக்கம்.